ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். குபேரனின் கதை. இந்த கதையை கேட்டாச்சுன்னா, முழுசா கேட்டீங்கன்னா நிச்சயமா பெரிய பணவரவு உண்டு. தனம், ஐஸ்வர்யம், செல்வம், இன்னும் தமாஷா சொல்லுவாளே துட்டு மணி நிறைய வரும். இந்த கதையை முழுசா கேட்டால் தான் கிடைக்கும். எனக்காக கேட்க சொல்லலை, உங்களுக்காக கேட்க சொல்ல. நிறைய பேர் இந்த குபேரனுடைய கதையை அவாவா சௌகரியத்துக்கு கூகுளில் எழுதி வச்சிருக்கா. அது அவளுடைய சுதந்திரம் இருக்கட்டும். இந்த குபேரன் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமா, இந்தியாவுக்கு மட்டும்தான் சொந்தமானா அப்படி தான் சொல்லணும். ஆனால் அப்படி இல்லை. வரும் ஆனால் வராதுங்கிற மாதிரி தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா எல்லா நாட்டிலையும், ஸ்ரீலங்காவில், வடநாட்டில், ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மாதிரி குபேர், குபேரா, குபேரன் அப்படி சொல்லின்னு இருக்கா கதை. சில பேர் ராட்சசாங்கிறா, என்னென்னமோ சொல்கிறா. ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கிறா. இப்போ ரொம்ப சீசனபிளாக ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்க ஒரு பெரிய மூட்டையை ஒன்றை தூக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக ஒரு மொட்டை மண்டை அப்படி தொந்தியோடு நடக்கிற மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி, அதுதான் குபேரன் எல்லாரும் நம்பி அதை வாங்கி எல்லாம் வீட்டில் வச்சா நிறைய பணம் வருங்கிறா. கஷ்டம்தான் வந்திருக்கு. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த சிலையை யாருக்காவது தானம் கொடுத்துருங்கோ, அது எவ்வளோ ரூபாயாக இருக்கட்டும், யாருக்காவது தானம் கொடுத்துருங்கோ, உங்கள் வீட்டில் பணம் வரும். வாங்கி வச்சுருந்தான் பாருங்க, அவனுக்கு அது வரலும் சௌக்கியமாக இருக்கிறது போக ஆரம்பிச்சிடும். இந்த டெஸ்ட்லையே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பொம்மையை செஞ்சு விற்கிறவாளுக்கு வியாபாரம் பாதிக்குமேன்னா அது தப்பான ஒரு விஷயத்தை நாம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இங்கே விஷயம். பொம்மை கொலுவில் வச்சுக்கலாம், தப்பில்லை. ஷோகேஸில் வச்சுக்கலாம், தப்பில்லை. ஆனால் அவர் தான் குபேரன், அவர் நிறைய ஐஸ்வர்யத்தை கொடுப்பார்னு நம்புறது மட்டும் தப்பு. அந்த பொம்மையை வச்சுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் தான் குபேரன், அவர் எனக்கு நல்ல செல்வத்தை கொடுப்பார்னு நம்ம டேபிளில் வச்சுக்கிறோம் பாருங்க, சுவாமி ரூமில் எல்லாம், அது தப்பு. ஷோகேஸில் வச்சுக்கலாம், நவராத்திரி பொம்மை கொலுவில் வைக்கலாம்.
கிஃப்ட் கொடுக்கலாம், நமக்கு செல்வம் வரும். அந்த சிலையை கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு செல்வம் வரும். இது ஒரு டெஸ்ட் ரகசியம். சரி, விஷயத்துக்கு வரலாம். குபேரனின் கதை புராணத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். பிரம்மாண்ட புராணம் மற்றும் ஸ்காந்த புராணத்தில் ரொம்ப விசேஷமாக இதை சொல்லியிருக்கா. மூல ராமாயணத்திலும் மூல மகாபாரதத்திலும் கூட இந்த குபேரனுடைய கதை சூச்சனை செய்யப்பட்டிருக்கு. விஸ்தாரமாக இருக்கிறது. புலஸ்தியர் என்கிற ரிஷியனுடைய சரித்திரம் ஸ்காந்தம் என்கிற கந்த புராணத்திலே இருக்கு. நாராயணனுடைய பிள்ளை சதுர்முக பிரம்மா. சதுர்முக பிரம்மாவுக்கு முதல்ல பத்து குழந்தைகள் பிறந்தார்கள். மரீச்சி, அத்ரி, புலக, புலஸ்திய, கிருது, பிருது, வசிஷ்ட, நாரத, தக்ஷிய, ஆங்கிரசாதி பத்து பேர் பிறந்தார். அதில் புலஸ்தியர் அப்படிங்கிறவர் தான் இங்கே நமக்கு முக்கியம். அந்த புலஸ்தியர் பாரத்வாஜருடைய மகளை கல்யாணம் பண்ணிட்டார். அவரும் ரிஷியாக மாறினார். ஆனால் என்ன, அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டார். ஒன்று இளவிலா அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டாவது சுமாலிங்கிற ராட்சசனுடைய மகள் கேகசிங்கிறவளையும் கல்யாணம் பண்ணிட்டார், லவ் பண்ணி. பிராமணாளுடைய பொண்ணு ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டார். ராட்சசனுடைய அரக்க வம்சத்தில் இருந்த ஒரு பெண்ணின் அழகில மயங்கி அவளையும் கல்யாணம் பண்ணிட்டார். இந்த விஸ்ரவசுவின் முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தை அற்புதமான குபேரன்னு நாமெல்லாம் சொல்றோமே, தனாதிபதி, சிவபக்தன், அழகாபுரியின் தலைவன், ஆதியிலே தெற்கு திக்குக்கு அதிபதி, பின்னாளிலே வடக்கு திக்குக்கு அதிபதினு சொல்றோமே, அந்த குபேரன் பிறந்த. இந்த ரெண்டாவது மனைவி கேகசி இருக்காளே, அவளுக்கு தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், நாலாவதா பொண்ணு சூர்பனகை. நாலாவது பொண்ணு பெத்தா நாய்பட்ட பாடுங்கிற பழமொழி அன்னைக்கு வந்தது. குபேரனும் ராவணனும் ஒரே அப்பாவுக்கு வேற வேற அம்மா கிட்ட பிறந்தவா. அதுதான் வம்பு ஆரம்பமே. இந்த குபேரன் திரிமூர்த்திகளையும் உபாசனை பண்ணினவன்.
சிவபெருமானை உபாசனை பண்ணி தெற்கு திக்குக்கு அதிபதிங்கிற அஷ்டதிக்பாலக ஸ்தானத்தை அடைஞ்சான். ஆனா அது கொஞ்ச நாள்ல பதவி போயிடுத்து. ராவணன் பெரிய தபஸ பண்ணி சங்கரா சாபகான பிரியான்னு சாதனை எல்லாம் பண்ணி தெற்கு திசை அழகாபுரி ஐஸ்வர்ய பட்டணம், எங்க பார்த்தாலும் தங்கம், கைகால் கழுவுற சொம்பு கூட தங்கம், எல்லாம் மாணிக்கம் பவளம் முத்து ரத்தினங்களால் ஆன கோட்டை. இந்த வீடு எனக்கு வேணும்னு குபேரனோட யுத்தத்துக்கு போய் குபேரனை அடிச்சு துரத்தி விட்டு தென் திசைக்கு லங்காதிபதியாக ராவணன் இருந்தான். அதுக்கப்புறம் ராமாயணம் தொடருகிறது. இங்க குபேரனுடைய கதைக்கு வாங்கோ. குபேரன் போய் மீண்டும் சிவபெருமானை குறித்து கடும் தவம் இருந்தான். கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் நின் நெஞ்செழுத்தை நினையாப்பிழையும் என்று சொல்லுவார் தேவாரத்தில். இந்த சிவாய நம நம சிவாயங்கிற பதத்தை பல கோடி முறை ஜபம் செய்தான் குபேரன். ரொம்ப அழகா இருப்பான் லட்சணமா. இவ பொம்மையில காட்டுற மாதிரி குண்டு மூஞ்சி தொப்ப வயிறு மூட்டையை தூக்கின்னெல்லாம் இருக்க மாட்டான், அழகா இருப்பான். அவன் பார்வதி பரமேஸ்வரால் அப்படி பார்க்கறச்சே அந்த திருஷ்டியை பார்த்துட்டு பார்வதி என்ன பண்ணினா அவனுடைய இடக்கண் மற்றையும் மஞ்சள் நிறமா மாத்திவிட்டான். இது உண்மை, இது புராணத்துல இருக்கு. ஒரு கண்ணு சிவப்பாகவும் ஒரு கண்ணு கொஞ்சம் மஞ்சளாகவும் இருக்கும். அழகான கேசம், உயர்ந்த நீண்ட நெடிய ஒரு நடை, சிம்ம நடையில இருப்பான். கூளையா தொந்தியை வச்சுண்டு மொட்டை மண்டையோட எல்லாம் இருக்க மாட்டான். அவன் பிராமண புத்திரன், நல்ல ஆஜானுபாகு அரவிந்ததளாய தாட்சம், குடுமி பின்னாடி பிராமண சிரேஷ்டன். ஆனா என்ன, அவன் யக்ஷர்களுக்கு தலைவனாக ஆனான். யக்ஷர்கள்ங்கிறது ஒரு குரூப், அவ ராட்சசா கிடையாது. யக்ஷர்கள் அப்படிங்கிறவ ஒரு குரூப். அவ பரப்பா, பல வித்தை வித்தைகள்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பா. இந்த யக்ஷினின்னு சொல்லுவா அந்த பெண்களை, கொஞ்சம் மாயைகள் பண்றவா. இந்த குரூப்புக்கு குபேரனே தலைவியா போட்டான், தலைவனா. குபேரனுக்கு வடநாட்டிலே கைலாசத்துக்கு பக்கத்துல அழகாபுரின்னு சொர்க்கத்துக்கு சமமா ஒரு பூமியை படைச்சு, சரி தென் திசை இல்லைன்னா என்ன, இங்க இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நவநிதியம் தந்தார் சிவபெருமான். சுந்தரர் பாடுவார், சங்க நிதி பதுமநதி இரண்டும் தந்து வானாளத் தருவரேனோ ஒன்பது நிதி, மத்ச நிதி, கச்சபி நிதி, இப்படி இந்த நவநிதியையும் வைத்திருந்தான். அவனிடத்தில் இல்லாத செல்வமே இல்லை. பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணி அந்த பதுமநிதியை பெற்றிருந்தான். கல்வி அறிவு, பத்மநிதினா கல்வி அறிவு, ஞானம். ஒன்பது நிதிகளும் ஒன்பது வகையான செல்வம். இப்போ சில பேர் ஆசீர்வாதம் பண்றச்சே ஐஷ்டஸ்வர பிராப்தி ரஸ்தூம்பா அப்படின்னா எட்டு விதமான செல்வமும் கிடைக்கட்டும்னு அர்த்தம். என்ன சார் பதினாறு பேருன்னு தானே நாங்கள் கேட்டிருக்கோம். கலையாத கல்விங்கிற பாடல்ல அபிராமி பட்டர் அற்புதமா பதினாறு செல்வம் என்னென்னு தவறாத சந்தானமும் எல்லாம் சொல்றாரே. அப்ப செல்வம் எட்டா பதினாறான்னா ரெண்டும் இல்லை ஒன்பதுன்னா இவன் இவன் கதையில நவநிதியும் தந்து சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து வானாளத் தருவரேனும், இந்த வானமண்டலத்துக்கே என்ன தலைவனாக்கினாலும் நவநிதியையும் எனக்கு தந்தாலும் யாருடைய நெற்றியிலே விபூதி என்று சொல்லக்கூடியதான சிவப்பிரசாதம் இல்லையோ அவங்கள நான் பார்க்க மாட்டேன். யார் நெத்தியிலே அற்புதமா சிவநெறி ஒழுக விபூதிங்கிற சிவ மகிமையை பூசின்றிருக்காளோ அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று சுந்தரர் பாடுகின்றார். இப்படி நிறைய விஷயம் இருக்கு. இந்த குபேரன் ஸ்ரீமன் நாராயணனை உபாசித்து மகாலட்சுமி கட்டாட்சத்தை அடைந்தான். ஏன்னா லக்ஷ்மி கட்டாட்சம் எங்க இருக்கோ அங்கதான் ஐஸ்வர்யம் இருக்கும். சில பேர் இந்த திருப்பதி பெருமாளுக்கு அவர் கடன் கொடுத்ததா சொல்லுவார், அது புராண நாடகம். மகாலட்சுமிக்கே அஷ்டலட்சுமிக்கே பதியாயிருக்கிற பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு தரித்திரம் வருமா? இந்த குபேரனுடைய மனைவி சித்திரலேகா, அது சித்திரரதான்னு ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி சொல்ற. இவனுக்கு ரெண்டு குழந்தைகள், நடகூபரன் மணிகிரீவன் ரெண்டு குழந்தைகள். இந்த ரெண்டு குழந்தைகள் தான் ஒரு சமயத்துல அம்மணமா குளிச்சுன்னு இருந்தா, உடம்புல துளி ட்ரெஸ் இல்லாம குளிச்சுன்னு இருந்தா அகலகாபுரியில தங்கள் ஊர்ல. அப்போ நாரதர் அந்த பக்கமா வந்தார். ஓ, யாராவது ஒருத்தர் அப்படி வந்துடுறா, நாம நதியிலையோ அருவியிலையோ குளத்திலையோ குளிக்கிறச்ச யாராவது வந்துட்டா கொஞ்சம் வெக்கம் வர வேண்டாமா? வர்றவாளுக்கு மரியாதையாவது கொடுக்க வேண்டாமா? இடுப்பளவில் தண்ணியில நின்று நமஸ்காரமாவது பண்ண வேண்டாமா? இவா பாட்டி அவனுக்கு என்ன, அவர் இப்படியே தான் வீணையம் ஆச்சுண்டு நாரம் ததாதீதி நாரதான்னு போயின்னு இருப்பார்.
நாம பாட்டி குளிச்சுட்டு இருப்போம்னு ராசக்கிரீடை ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருந்தா. நாரதர் யோசிச்சார், கிருஷ்ணாவதாரத்துக்கு ஒரு சங்கல்பம் பகவானுடையதை அவர் அறிஞ்சினார். அபரோக்ஷ ஞானிகள் பகவத் இச்சையை அறிவார்கள். மற்றவர்களுக்கு பகவத் இச்சை என்னன்னா தெரியாது. தனக்கு தோணுனதுதான் இச்சை, தான் செய்யறது தான் சரியும்பா. ஆனா அபரோக்ஷ ஞானிகள் இருக்காளே அவளுக்கு தெரியும் ஈஸ்வர இச்சை என்ன, பகவத் இச்சை என்னங்கிறது அவளுக்கு தெரியும். அதன்படிதான் வரமும் கொடுப்பா, சாபமும் கொடுப்பா. இப்ப நாரதர் இந்த ரெண்டு பேருக்கும் சாபத்தை கொடுத்தார். இப்படி ஒரு நாரதனாகிய நான் ஒரு ரிஷி, பிரம்மச்சாரி, விஷ்ணு உபாசகன், இந்த பக்கமாக வர்றச்சே கொஞ்சம் கூட வெக்கம் மானம் இல்லாம மரியாதை இல்லாம ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கேளா, மரம் மாதிரி நின்றுட்டு இருக்கேளா, மடப்பசங்களா, ரெண்டு பேரும் மரங்களா போங்கன்னு சபிச்சார். அவா அவசரமா ஓடி வந்து வஸ்திரத்தை கட்டிண்டு, மகரிஷே மன்னிங்கோ, நாங்கெல்லாம் சின்ன குழந்தைகள் தெரியாம தப்பு பண்ணிட்டோம், சாப விமோச்சனம் கொடுங்கோன்னா. சரி சரி இருக்கட்டும், கிருஷ்ணாவதாரத்தில் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி கோகுலத்தில் உரலை இழுத்துண்டு வருவான், கிருஷ்ணனாலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அதுதான் பாகவத கதை. பாகவதம் கேட்டவாளுக்கு இது விஸ்தாரமாக தெரியும். பின்னாளிலே பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணினான். தாயின் வயிற்றில் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாம்புன்னா கயிறு, உதரம்னா வயிறு, வயிற்றுல கயித்தை கட்டியே அனுப்பிச்சா யசோதை. இவர் உரலை இழுத்துண்டு போய் மருத மரங்களா கோகுலத்திலே நின்றிருந்த அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் பூந்து ஒரு இழுப்பு இழுத்தார். ரெண்டு மரமும் சாஞ்செடுத்து இவ ரெண்டு பேரும் தேவபுருஷாளா நின்னா. அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கிருஷ்ணன் அவளுடைய லோகமான அழகாபுரிக்கே அனுப்பிச்சு வச்சாங்கிறது பாகவத கதை. புறம் சத்தத்தை கேட்டு யசோதை வந்தா குழந்தைய வாரி அணிச்சான்னு கிருஷ்ணன் கதை பின்னாடி தொடர்றது. விஸ்ரவசுவினுடைய புள்ள குபேரன், குபேரனுடைய பிள்ளைகள் தான் நளகூபரன் மணிகிரீவன் நாம தெரிஞ்சு வச்சுன்னு போறோம். இந்த குபேரன் முதல்ல தெற்கு திசைக்கு அதிபதியா இருந்தான். சிவனருளாலே சிவபாக்கியத்தினாலே வடதிசையிலே கைலாசத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அழகாபுரி அமைச்சு கொடுத்து இன்னைக்கும் குபேரன் வடக்கு திசையிலே இருக்கிறான். அதனாலதான் வடக்கு திசையை குபேர திசைன்னு சொல்லுவா. வாஸ்து சாஸ்திர பிரகாரம் வடக்கு திசையில தான் கல்லா பெட்டியை வைக்கணும். வடக்க பார்த்து நின்று தான் அந்த பெட்டியை திறந்து பணத்தை எடுக்கணும், பணத்தை வைக்கணும்.
இந்த நார்த்து இருக்கு பாருங்க, நார்த்து வெஸ்ட்ல இருக்கிறது வாயு மூலை, நார்த்து ஈஸ்ட்ல இருக்கிறது ஈசான்ய மூலை. இந்த ஈசான்யத்துக்கும் வாயுவுக்கும் நடுவில் சென்டரா இருக்கிற வடக்கு திக்கு இருக்கு பாருங்க, அதுதான் குபேர மூலை அப்படிம்பா. அது மூளைன்னா கார்னர்னு அர்த்தம், அது எண்ட் ஆஃப் the பார்ட்னு அர்த்தம் இல்லை. ஒரு ஒரு ட்ரையங்களாக வச்சுக்கலாம், ஸ்கொயராக வச்சுக்கலாம், ரவுண்டாக வச்சுக்கலாம். திசையை வச்சிருந்தா அந்த திசை வடக்கு திசை, அவ அவ வீட்டுக்கு வடக்கு திசை, அங்கே வாசல் வர்றது ரொம்ப நல்லது. புதன் குரு சுக்கிர ஸ்தானங்களில் நிலவாசல் வர்றது ரொம்ப நல்லது. எங்கே வந்திருக்கோ அதுக்கு பக்கத்தில் நாம் இந்த கல்லாப்பட்டியை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் சாமி ரூமில் வைப்பா, சில பேர் பீரோவை எந்த பக்கம் வைக்கலான்னு அப்பப்போ திருப்பிண்டா இருப்பா. பீரோவை வடக்கு நோக்கி வைக்கணும், வடக்கு திசையில் வச்சா இன்னும் நல்லது. இப்படி குபேரன் ஐஸ்வர்யத்துக்கு காரணனாக இருக்கான். பேரழகன், அவன் பிராமணருக்கு பிறந்து யக்ஷனாக மாறினவன். அது பகவான் கொடுத்த பதவி. அந்த அற்புதமான குபேர பட்டத்திலே தான் இன்னைக்கும் அந்த செல்வங்கள்லாம் வளர்ந்துன்னு இருக்கு. இந்த நவநிதியமும் அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்கும். பத்து ரூபாய் எடுத்தா நூறு ரூபாய் அங்கே பிறந்துடும். அந்த மாதிரி ஒரு வரம் குபேரனுக்கு இருக்கு. அதனால குபேர பூஜை வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை டு ஆறரை பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சில தகவல்கள் இருக்கு. அக்டோபர் மாசத்துல வரக்கூடியதான குபேர பௌர்ணமியில குபேர பூஜை பண்ணுவா. முக்கியமா தீபாவளி அன்னைக்கு ராத்திரி குபேர லக்ஷ்மி பூஜைன்னு சொல்லி லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணுவா. வடநாட்டில் அது ரொம்ப பிரசித்தி. இப்போ அவள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுனால அவளை பார்த்துட்டு இங்கேயும் சில பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சுட்டா. பண்ணால் தப்பில்லை. அமாவாசை அன்னைக்கு சாயங்காலத்தில் மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் ராத்திரி எதுவும் ஆகாரம் கிடையாது. இவ நிறைய காசு பணம் ஐஸ்வர்யமெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறா. அதுக்கு ஏதோ ஒரு படம் விற்கிறது, லக்ஷ்மி குபேரன் படம், குபேர லக்ஷ்மி படம்னு விற்கிறது. அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறா. என்னமோ பண்ணிட்டு போகட்டும். முக்கியமாக குபேரனை சிவபக்தன் என்றும் பிரம்மாவினுடைய பேரனுக்கு மகன் என்றும் ஸ்ரீ விஷ்ணுவினுடைய அத்தியுதமான தாசன் என்றும் லக்ஷ்மி கட்டாட்சம் உடையவன் என்றும் அழகாபுரியின் நாயகன் என்றும் நளகூபரன் மணிக்ரீவன் முதலானவர்களுக்கு அப்பா என்றும் ராவணாதிகளுக்கே மூத்தவன் என்றும் அவனுடைய சரித்திரத்தை புரிந்து கொண்டு சரியான முறையிலே ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் மாலையிலே தீபம் ஏற்றி, சாமி ரூம்ல தீபம் ஏற்றி அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணி அந்த லக்ஷ்மியினுடைய தாசனாக, லக்ஷ்மி பக்தனாக, லக்ஷ்மி உபாசகனாக இருந்துருக்கிற குபேரனை நீங்க நமஸ்காரம் பண்ணினால்னா ஓம் குபேராய நமஹ. எழுபத்தி ரெண்டுங்கிறது அவருடைய வாஸ்து நம்பர். எப்படி கூட்டினாலும் எழுபத்தி ரெண்டு வர்ற மாதிரி ஒரு சக்கரம் விற்கிறது கடையில். அந்த சக்கரத்தை அரிசி மாவு கோலத்தில் போட்டு அதுக்கு ஒரு பலகை மேலே போட்டு, பூமியில் போடப்படாது, ஒரு பலகை மேலே போட்டு அதுக்கு கந்த புஷ்பாதி அதி அர்ச்சனங்கள் செய்து உபாசனை பண்ணினா லக்ஷ்மி கட்டாட்சம் நிறைய இருக்கும். லக்ஷ்மிங்கிறது வெறும் துட்டு இல்லை, இந்த பூலோகமே லக்ஷ்மி ரூபங்கிறது தான் சாஸ்திரம். லக்ஷ்மி ஆத்மகம், லக்ஷ்மி அதீனம்னு சொல்லியிருக்கா. இப்படி லக்ஷ்மி ஆத்மகமா லக்ஷ்மி அதீனமா இருந்துருக்கிறது இந்த லோகமே. பார்க்கிற எல்லாமே பிரகிருதியும்பா. இந்த பிரகிருதி எல்லாமே லக்ஷ்மியினுடைய ரூபம். அவளுடைய குழந்தை தான் ஜட பிரகிருதி, நாம பார்க்கிற பிரகிருதி. பஞ்சபூதம், அதனுடைய மூன்று கணங்கள், அப்புறம் சப்தஸ்பரிசாதி பஞ்சதன்மாத்திரைகள் எல்லாமே லக்ஷ்மி ரூபமா இருக்கு. நாராயண பத்னியாகவும் இருந்துட்டு இருக்கா, அது மூல ரூபம். ஜெகத் ரூபமாகவும் இருந்துட்டு இருக்கா லக்ஷ்மி. அதனால லக்ஷ்மி இல்லாதது என்ன? விளக்கு மாற நாம லக்ஷ்மிங்கிறோம், முறத்தை நாம லக்ஷ்மிங்கிறோம். ஆச்சா, அதனால எல்லாமே லக்ஷ்மிங்கிறது தான் சம்பிரதாயம். இது கிராமங்கள்ல இன்னைக்கும் க கடைபிடிக்கப்படுகிறது. சாயங்காலத்துக்கு மேலே ஒற்றை அடிக்க மாட்டா. இதுக்கெல்லாம் விஷயங்கள் இருக்கு. நீங்கள் லக்ஷ்மினா ஏதோ மணிப்பரிசுக்குள்ள வச்சிருக்கிறது தான் லக்ஷ்மி, நின்றுட்டு இருக்கிற லக்ஷ்மி தான் ஓடும், உட்காந்துட்டு இருக்கிற லக்ஷ்மி தான் கொடுக்கும்னு தப்பா புரிஞ்சுக்கப்படாது. விஷ்ணு பத்னியான மகாலட்சுமி சர்வ வியாபியதலா இருந்துட்டு இருக்கா. அந்த லக்ஷ்மி நாராயணனுடைய ஹிருதயத்துல இருந்துட்டு இருக்கா. அந்த லக்ஷ்மியினுடைய பக்தன் குபேரன். குபேரன் சின்னவன், தாசன், ஜீவாத்மா. லக்ஷ்மி லோகமாதா புவனேஸ்வரி. அப்படி புரிஞ்சுண்டு குபேரலட்சுமி பூஜையை பண்ணினா உங்க எல்லார் வீட்லையும் அஷ்ட ஐஸ்வர்யம் நவநிதி பதினாறு பேரும் பெற்று பல்வளமும் வாழ்வீர்கள்னு சத்தியம் பண்ணி எல்லாரும் க்ஷேமமா இருங்கோ. இந்த எபிசோடு முழுமையா கேட்டவாளுக்கு எல்லா நலனும் கிடைக்கும். தள்ளி தள்ளி கேட்கிறவாளுக்கு கிடைக்காது. நான் ஒன்றும் மிரட்டலை, அப்படி பண்ணாதீங்க. எந்த வீடியோ கேட்கறதா இருந்தாலும் முழுசா கேட்கணும், அதுதான் முழு பலனை கிடைக்கும். எங்கேயாவது ஒரு ஹிண்ட்டு, ஒரு நல்ல நாலேஜபிள் மேட்டர் சொல்லியிருப்போம், அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா அது நாலேஜ் is power இல்லையா? அதனால் நீங்கள் முழுசாக கேட்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த லிங்கை சப் ஷேர் பண்ணுங்கோ.
எங்கள் ஆன்மீக மித்ராவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நல்ல விஷயங்களை நான் சொல்லின்னு இருக்கேன், சத் விஷயங்களை சத்தியத்தை பேசின்னு இருக்கேன். அதனால் இது எல்லா லோகோபகாரமாக இருக்கட்டும்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம்.